பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. பழனியில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பில் நடைபெற்ற விழாவில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்ட குழந்தைகளில் அதிர்ஷ்ட கிருஷ்ணனுக்கு 10,000 ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு இன்று நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. பழனி பெரியநாயகி அம்மன் கோவில் அருகே உள்ள தேரடி திடலில் நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்டு நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணர் வேடமிட்டு கலந்து கொண்ட குழந்தைகளின் பெயர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்ட கிருஷ்ணனுக்கு 10,000 ரூபாயும் அதிர்ஷ்ட ராதைக்கு 5,000 ரூபாயும் பரிசாக வழங்கப்பட்டது. முன்னதாக கோ பூஜை நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இவ்விழாவில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் திருமடங்கள் மற்றும் திருக்கோவில்கள் பாதுகாப்பு குழு மாநில அமைப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பழனியில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பில் நடைபெற்ற விழாவில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்ட குழந்தைகளில் அதிர்ஷ்ட கிருஷ்ணனுக்கு 10,000 ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு இன்று நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. பழனி பெரியநாயகி அம்மன் கோவில் அருகே உள்ள தேரடி திடலில் நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்டு நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணர் வேடமிட்டு கலந்து கொண்ட குழந்தைகளின் பெயர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்ட கிருஷ்ணனுக்கு 10,000 ரூபாயும் அதிர்ஷ்ட ராதைக்கு 5,000 ரூபாயும் பரிசாக வழங்கப்பட்டது. முன்னதாக கோ பூஜை நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இவ்விழாவில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் திருமடங்கள் மற்றும் திருக்கோவில்கள் பாதுகாப்பு குழு மாநில அமைப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
ரகுபதி அப்பா பேரு உடனடியாக அவங்களும் மேடைக்கு வரணும். மதனபுரம் கா உத்ரா அப்பா பேரு கார்த்திக் குமார். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் ஓரம் பண்ணா அப்புறம் உட்காந்துங்க.
இப்போது நமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள நம்முடைய பெரியவர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணுங்கப்பா. ஆனந்தகுமார் தமிழ் சொல்லுவார். அடுத்தபடியாக பழனி அந்த லைன்ல கொண்டு போங்க. நிறைய பேர் நிக்கிறாங்க பாரு கடைசி வரைக்கும். ஏ சகா சீக்கா அந்த கிருஷ்ண சிலை.